வணக்கம் மகளே, ஜெயாவுக்கும் நம்ம கோழிப்பண்ணை ராஜேஷ்க்கும் இடையில நடந்த ஒரு முக்கியமான சம்பவத்தை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட பேர் ஜெய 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 ஹே. படத்தோட ஆரம்பத்திலேயே நம்ம ஹீரோயின் ஜெயாவை சின்ன வயசுலேருந்து அவங்க வீட்டில் ரொம்ப அடக்கி வளர்க்குறாங்க. ஏன்னா பொம்பளை பிள்ளைனால அதை பண்ணக்கூடா இதை பண்ணக்கூடா அப்படின்னா சட்டம் போடுறாங்க. அவளுக்கு வாங்குகிற ட்ரெஸ்ஸு கூட அவளுக்குன்னு சொந்தமாக வாங்குறதில்ல. அவங்க அண்ணனுக்கு வாங்குகிற ட்ரெஸ்ஸில் மிச்சப்பட்டால் அதை தான் இவ போட்டு வளர்றா. இதுக்கிடையில் அவளுக்கு அவங்க தாய் மாமன் தொல்லை வேற. இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஸ்கூல் படிப்பை முடிச்சுட்டு காலேஜில் பிஎஸ்சி படிக்க விரும்புகிறா. பட் பஸ்ஸில் ரொம்ப தூரம் போயிட்டு வரணும், ரொம்ப தூரம் செலவாகும், பொம்பளை பிள்ளைக்கு எதுக்கு அப்படி படிக்க, நீ ஆசைப்பட்டதை படிக்காட்டி பரவாயில்ல, நாங்கள் சொல்கிறத படின்னு தாய் மாமன் பேச்சை கேட்டு அவளை ஆர்ட்ஸ் காலேஜில் சேர்த்து விடுறாங்க. ஸோ அங்கே உள்ள தமிழ் பாட வாத்தியார் பெண் விடுதலை பற்றி ரொம்ப பேசுகிறாரு, அதுக்காக எல்லாம் போராடுறாரு. ஸோ அடக்கி ஒடுக்கி வளர்கிற இவளுக்கு அவரை பார்த்தோன்னே அவர் மேலே ஒரு க்ரஷ் ஆகி அப்படியே அவர் மேலே காதலாக மாறிடுது. ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க. லவ் பண்ணுறப்ப தான் அவருக்கு ஒரு விஷயம் புரியுது, பெண் விடுதலை பற்றி அவர் பேசுகிறதெல்லாம் வெளியே தான், உள்ள ஒரு செம்ம கிரிஞ்சின்னு. ஏன்னா ஜெயா எது பண்ணாலும் தப்பு, அது பண்ணாலும் தப்பு, பசங்களோட பேசினா தப்பு, ஃபோனில் டிபி மாற்றினா தப்புன்னு தொட்டதுக்கெல்லாம் இவருக்கு அறையிறாரு. ஒரு நாள் அவர் அரைஞ்சதில் இவ மூக்குலேருந்து ரத்தமே வந்து அந்த விஷயம் வீட்டு வரைக்கும் தெரிஞ்சிடுது. உடனே இவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு தாய் மாமன் சொல்லி அவரே ஒரு மாப்பிள்ளையும் பார்த்துட்டு வந்துடுறாரு. அவர் தான் நம்ம கோழிப்பண்ணை ராஜேஷ். கல்யாணம் பண்ணி போன பிறகு தான் இவருக்கு ஒரு விஷயம் புரியுது, ராஜேஷும் ஒரு செம்ம கோவக்காரன், தொட்டதுக்கெல்லாம் இவருக்கு ஒரே அறையாகவே இருக்குது. ஸோ ரொம்ப டென்ஷன் ஆகி வீட்டுக்கு கால் பண்ணுறா. பட் கல்யாண லைஃப்னால் இப்படி தான் இருக்கும், எல்லாத்தையும் பொறுத்து வாழ்ந்துக்கன்னு வீட்டில் சொல்கிறாங்க. ஸோ புருஷன்ட்டு அடி வாங்காமல் இருக்க ஆன்லைனில் கராத்தே கற்றுக்கிறா. வழமை போலேயே புருஷன் வீட்டுக்கு வந்து இவளை அடிக்கும்போது எட்டி ஒரே ஒரு உத விட்றா, கராத்தே சொட்டு. அவ்வளோதான், புருஷன் அப்படியே போய் மல்லக்கா விழுந்து அவனுக்கு 2 நாளாக எழும்ப முடியாமல் போய்ட்றான். ஸோ இந்த அவமானத்தை வெளியே சொல்ல முடியாமல் மனசில் வச்சு பூட்டிகிட்டு இருந்து ஒரு நாள் அவன் அண்ணன்ட்டு சொல்கிறான். ஸோ அண்ணன் வந்து நீயும் ஆன்லைனில் கராத்தே கற்றுக்கிட்டு அவளோட ஒரு நாளைக்கு சண்டை பிடிச்சி அதை வீடியோ பண்ணி வை, பிறகு தேவைப்படும் இவருக்கு அட்வைஸ் பண்ணுறாரு. அண்ணன் பேச்சை கேட்டு கராத்தே கற்றுக்கிட்டு ஃபோனை வீடியோ ரெக்கார்டிங்கில் வச்சுட்டு அவளை அடிக்க போய் செம்மத்தையாக வாங்குறான். அந்த நேரம் பார்த்து இவனோட அம்மாவும் தங்கச்சியும் வீட்டுக்கு வந்து மானமே போயிடுது. அப்புறம் என்ன, பொண்ணோட அப்பா அம்மா அண்ணன் எல்லாத்தையும் கூப்பிட்டு பஞ்சாயத்து. திரும்பியும் இவனோட அண்ணன் வந்து இவனுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறான். என்னென்னா, இவளை இப்படியே ஃப்ரீயாக விட்டினா ரொம்ப ஆடிட்டே இருப்பா, ஒரு குழந்தைய கொடுத்தீன்னா அதுக்கு பிறகு குழந்தைய பார்த்துக்கே அவளுக்கு டைம் சரியாக போயிடும், அதுக்கு பிறகு உன்னிட்ட அவள் பொட்டி பாம்பாக அடங்கியிருப்பா, ஸோ நீ அவளுக்கு ஒரு குழந்தைய கொடுத்துடணும்னு ஒரு ஐடியா கொடுக்குறாப்புல. ஸோ அண்ணன் பேச்சை கேட்டு இவன் ரொம்ப நல்ல மாதிரி நடித்து லவ் பண்ணுற மாதிரி நடித்து அவளுக்கு ஒரு குழந்தைய கொடுக்குறான். இப்படியே ஹாப்பியாக போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அண்ணங்கிட்ட இருந்து ராஜேஷ்க்கு ஒரு மெசேஜ் வருது. என்னென்னா, நம்ம பிளான் ஒர்க் அவுட் ஆகிடுச்சாடா ஹாப்பியாடான்னு. இவக்கு ஒரு டவுட் வருது, என்ன பிளான்னு கேட்டு கரைச்ச பண்ண அவன் பிளானை சொல்லிடுறான், உன்னை அடக்கி வைக்க தான் உனக்கு ஒரு குழந்தைய கொடுத்தேன்னு. ஸோ இவன் மனன் வந்து போயிடுறா, மயங்கி கீழே விழுந்துடுறா. அந்த டென்ஷன் ப்ரெஷரில் குழந்தையும் கரு கலைஞ்சிருது. ஸோ தனக்கு யாருமே வேணான்னு கோவிச்சிட்டு போய் ஒரு ஹாஸ்டலில் இருக்கா.
நம்ம ராஜேஷும் ரொம்ப சேடாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காப்புல. அந்த நேரம் பார்த்து இவன் ஏற்கனவே பொண்டாட்டிகிட்ட அடி வாங்கினதை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கான்ல, அந்த வீடியோ ஆன்லைனில் லீக் ஆகி செம்ம ஃபேமஸ் ஆகிடுது. ஸோ இப்படி மானமே போன பிறகு உனக்கு எதுக்கு அவ கூட வாழ்க்கை, அவக்கு நீ நல்ல ஒரு தண்டனை கொடுக்கணும், அது டிவோர்ஸ் தானு அவன் அண்ணன் திரும்பியும் இவனுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறான். இப்போவும் அண்ணன் பேச்சை கேட்டு ராஜேஷ் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிடுறான். ஆனால் இந்த விஷயத்தை அவன் அவன் பொண்டாட்டியை கூட இன்னும் சொல்லலை. ஸோ கோர்ட்ஸில் வச்சு ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. ஜட்ஜு கேட்குறாங்க ரெண்டு பேருக்கும் இஷ்டமான விருப்பமானு. ஜெயா சொல்கிறா, இந்த விஷயமே எனக்கு தெரியாது, இங்கே வந்த பிறகு தான் தெரியும்னு. ஸோ ரெண்டு பேருக்கும் 5 மினிட்ஸ் டைம் கொடுத்து வெளியே அனுப்பிடுறாங்க பேசிட்டு வர. ஸோ டிவோர்ஸ் ஃபார்மில் சைன் பண்ண முதல் ஜெயா ராஜேஷை பார்த்து கேட்குறா, உங்கள் பிஸ்னஸ்லாம் இவ எப்படி போகுதுன்னு. ராஜேஷ் சொல்கிறான், இப்போ என்